உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், ஏழை எளியோர்க்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பண செலவில்லாத மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒன்றாக பார்த்து நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கொய்யா மர வேர், சிடியம் கஜாவா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கவ்வா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்றது. இந்த கொய்யா மரத்து வேர் ஒரு நல் மருந்தாகி பயன் தருகிறது. இந்த வேரை இரவு நேரத்திலே நீரில் ஊற வைத்துவிட்டு காலையிலே வெறும் வயிற்றிலே அந்த நீரை பருகி வருவதனாலே மூலம், அதாவது வெளி மூலம் என்பது, உள்மூலம் என்பது, நவமூலம் என்று சொல்லக்கூடிய அத்தனை மூலங்களையும் போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த கொய்யா வேர் ஊறிய நீர் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. மேலும் இதே நீரை கொண்டு மூலத்தை கழுவி வருவதனாலே மூல மூளை என்பது சுருங்கி அங்கே நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த சாண்டலம் ஆல்பம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சந்தனம். இந்த சந்தனத்தூள் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அன்றாடம் 5 மில்லிகிராம், அதாவது வெறுக்கடி அளவு சந்தனத்தூளை எடுத்து நீரில் இட்டு காய்ச்சி பனை வெல்லமோ அல்லது தேனோ சேர்த்து இரு வேளை பருகி வருகின்ற பொழுது மார்பு வலி, நரம்பு இசிவு, தசைப்பிடிப்பு, காய்ச்சல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக விளங்குவதோடு த பல்பிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய இதய துடிதுடிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த சந்தனம் விளங்கும். மனம் தருகின்ற சந்தனத்திலே நல்ல மருத்துவமும் இருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நன்னாரி. இந்தியன் சரசப்பரில்லா என்று ஆங்கிலத்திலே இதற்கு பெயர். சரீபா என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. சுகந்தி என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த நன்னாரி நல்ல நாற்றம் உடையது, நல்ல மணத்தை உடையது என்பதனாலே இதற்கு அப்படி ஒரு தமிழ் பெயர் வைத்திருக்கிறார்கள். இது பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை சுத்திகரிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது.
அதிகமான உஷ்ணம் இருப்பின் அதை குறைத்து குளிர்ச்சியை சமநிலையிலே கொண்டு வருவதாக, குறிப்பாக இந்த நன்னாரியை சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் தாரையிலே அடைப்பு, கற்கள் இவை போன்றவை வந்த போதும் சரி, இந்த நீர் இழப்பு, வெயிலிலே அலைந்த பிறகு நீர் இழப்பு, த டீஹைட்ரேஷன் என்கின்ற நிலையிலே சிறுநீர் தாரையிலே எரிச்சல் ஏற்பட்டாலும் சரி, இந்த அமீபிக் இன்ஃபெக்ஷன் என்கின்ற வகையிலே சிறுநீர் தாரையிலே தொற்று ஏற்பட்டு வெள்ளை ஒழுக்கு, அதனாலே எரிச்சல் இருந்தாலும் சரி, அந்த எரிச்சலை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு பானமாக, ஒரு மருந்தாக இந்த நன்னாரி பயன் தருகிறது. இதை மேற்பற்றாக போடுகின்ற பொழுது வீக்கத்தை வற்றச் செய்யும் தன்மை உடையதாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த பல்பிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே இதய படபடப்பை தடுக்கக்கூடிய ஒன்றாக, சமநிலைக்கு கொண்டு வரக்கூடியதாக இது திகழ்கிறது. இந்த நன்னாரி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நன்னாரியை பயன்படுத்தி உடல் வெப்பம், சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நன்னாரி வேர்பொடி, வெட்டி வேர், கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நன்னாரி வேர் பொடி ஒரு 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். நன்னாரி வேர் பொடி நம்ம அதிகமா எடுத்தோம்னா அது பசியை அடக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நமக்கு சரியா பசி எடுக்காது. அதனால நம்ம அளவா யூஸ் பண்றது நல்லது. 2 சிட்டிகை அளவு சேர்த்தோம்னா போதும். இதோட கற்கண்டு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு சேர்க்காம டைரக்டாவே அப்படியே எடுத்துக்கலாம். வெட்டி வேர் கொஞ்சம் ஆட் பண்ணணும். கொஞ்சமா வெட்டி வேர். வெட்டி வேரும் சிறுநீர் தாரை எரிச்சலை போக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம வெட்டி வேர் சேர்க்கிறோம். நம்ம உடல்ல இருந்து கழிவுகள் வேர்வை மூலமாவோ சிறுநீர் மூலமாவோ சரியா வெளியேறாத போது தாதுக்களின் அடர்த்தி ஜாஸ்தி ஆயிடும். அப்போ நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாவறட்சி, அதிதாகம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். நம்ம நன்னாரி வேரை பயன்படுத்தினோம்னா அது உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் வியர்வை பெருக்கியாகவும் சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்பட்டு தாதுக்களின் அளவை பிளட்ல கண்ட்ரோல்ல வைக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் செயல்படும். ரத்தத்தில் உள்ள இம்பியூரிட்டிஸை வெளித்தள்ளக்கூடிய ஒரு பிளட் பியூரிஃபையராகவும் இது செயல்படும். இதோட நம்ம கொஞ்சமா பால் சேர்த்துக்கலாம்.
நன்னாரி வேர்பொடியை நம்ம தோல்ல ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கான புறமருந்தை பயன்படுத்தலாம். ஒரு சில நேரத்துல நமக்கு தோல்ல அலர்ஜினால சிவப்பு தன்மையும் நமைச்சலும் உண்டாகும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நன்னாரி பொடியை நம்ம வெண்ணெயோட மிக்ஸ் பண்ணி எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணோம்னா இச்சிங்கும் கண்ட்ரோல் ஆகும், நமக்கு அந்த சிவப்பு தன்மையும் கம்மியாகும். நன்னாரி வேர், வெட்டி வேர், கற்கண்டு மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும், சிறுநீர் தாரை எரிச்சலை போக்கி சிறுநீரை பெருக்கக்கூடிய மருந்தாகவும், வேர்வையை உண்டாக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, எமிடெஸ்மஸ் இண்டிகஸ் என்று சொல்லக்கூடிய நன்னாரி ஒரு அற்புதமான பிளட் பியூரிஃபையர் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. வெட்டி வேரும் ஒத்த மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே வெட்டி வேரோடு நன்னாரியும் இங்கே சேர்த்து அதனோடு இனிப்பு சேர்த்து ஒரு பானத்தை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் அந்தி சந்தி இருவேளை சாப்பிடுகின்ற நிலையிலே த பேர்னிங் மிக்சுரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே எரிச்சலோடு கூடிய சிறுநீர் கழித்தல், அதோடு கூட டிஸ்யூரியா என்கின்ற வகையிலே வலியுடன் சிறுநீர் கழித்தல், ஹேமச்சூரியா என்கின்ற நிலையிலே குருதியோடு சிறுநீர் கழித்தல், அதோடு சொட்டு சொட்டாக சிறுநீர் அடைப்பாக வருவது, இப்படிப்பட்ட நிலைகளிலே இருந்து இது விடுதலை தருவதாக விளங்குகிறது. சிறுநீரகத்திலே கற்கள் சேருவதையும் தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக பிரிவென்டிவ் மெடிசன் என்கின்ற நிலையிலே ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்கள் சேராத வண்ணம் காக்கின்ற ஒரு பானமாக இது விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியும் தருகிறது. நரம்பு மண்டலங்களுக்கு நலம் தந்து மூளைக்கு இதமான சூழ்நிலையை இதனுடைய அரோமா என்கின்ற மணமே ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற வகையிலே பணி செய்து நல்ல உறக்கத்தை வரவழைக்கக்கூடியது. இந்த ஸ்ட்ரெஸ் என்கின்ற எரிச்சலை, மன உளைச்சலை போக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இந்த நன்னாரி அதனோடு சேர்ந்த வெற்றிவேர் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, நன்னாரி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.